ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு சிறுவரின் கதை. மகன் தன் தந்தையிடம் சென்று, அப்பா நான் ஒரு கேள்வி கேட்கவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு தந்தை, கண்டிப்பாக என்ன கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மகன், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்கன்னு கேட்குறான். அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குறன்னு அப்பா சொல்கிறாரு. சும்மா தெரிஞ்சுக்க தான் சொல்லுப்பா அப்படின்னு மகன் சொல்கிறான். உனக்கு தெரிஞ்சே ஆகணும்னா சொல்கிறேன், மணிக்கு 100 ரூபாய் சம்பாதிப்பேன் சராசரியா. அதுக்கு மகன், ஓ அப்பா நான் அதில் 50 ரூபாய் எடுத்துக்கவா அப்படின்னு கேட்குறான். தந்தைக்கு கோபம் வந்தது. நீ இவ்வளோ பணம் கேட்குறது ஒரு நாய் பொம்மையை வாங்கி விளையாடத்தானே, ஒழுங்கா போய் படுத்து தூங்கு, நான் இங்கே உங்களுக்காக நாய் போல உழைக்கிறேன் அப்படின்னு அப்பா கோவப்படுறாங்க. அதுக்கு அந்த சின்ன பையன் அமைதியாக அவன் படுக்கைக்கு சென்று படுத்துக்கொண்டான். அவன் தந்தை மகனின் கேள்விகளை எண்ணி மிகுந்த கோபம் அடைந்திருந்தார். ஒரு மணி நேரம் சாந்தமடைந்து யோசித்தார், மகன் ஏன் இப்படி கேள்வி கேட்டான் என்று. ஒருவேளை அவனுக்கு நிஜமாகவே ஏதோ அவசிய தேவை இருந்தால் என்ன செய்வதென்று முடிவுக்கு வந்து மகனிடம் சென்றார். தூங்கிட்டியாடா அப்படின்னு மகன் கிட்ட கேட்காரு. இல்லப்பா, முழிச்சிட்டு தான் இருக்கேன். நான் உன்கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிட்டேன், நாள் பூரா வேலை செஞ்சதுல இருந்த கோவத்துல திட்டிட்டேன், இந்தா நீ கேட்டா 50 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த சிறுவன் புன்னகையுடன் படுக்கையிலிருந்து எழுந்தான். ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்புறம் அந்த பணத்தை எடுத்து தலையணை அடியில் வைக்க போகும்போது அங்கு ஏற்கனவே சில ரூபாய்கள் இருந்தன. அதை கண்ட தந்தை மறுபடியும் கோபமடைந்தார். அந்த சிறுவன் மெதுவாக பணத்தை எண்ணி சரிபார்த்தான். பிறகு அவன் தந்தையை பார்த்தான். உனக்கு எதுக்கு இவ்வளவு பணம், அதான் ஏற்கனவே இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கியே அப்படின்னு அப்பா கேட்காரு. ஏன்னா தேவையான பணம் என்கிட்ட இல்லை, இப்போ இருக்கு. கேளுங்கப்பா, இப்போ என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு, இதை நீங்களே வச்சுக்கோங்க. உங்களோட ஒரு மணி நேரத்தை வாங்கிக்கலாமா? நாளைக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே வீட்டுக்கு வாங்க, நான் உங்க கூட இரவு உணவு சாப்பிட விரும்புகிறேன் அப்படின்னு மகன் சொல்கிறான். அதற்கு அந்த தந்தை உடைந்து போய்விட்டார். சிறுவனின் தோள் மேல் கைகளை போட்டுக்கொண்டார். தன் மகனிடம் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். வாழ்வில் பணம் வந்து போகும், நேரமும் முடிந்து போகும். உழைப்பதற்காக வாழாதீர்கள், வாழ்வதற்காக உழையுங்கள். அனைவரிடமும் அன்பை காட்டுங்கள். முடியவில்லை எனில் உங்கள் மீது அன்பு வைத்துள்ளவர்கள் மீதாவது அன்பை அள்ளி வழங்குங்கள்.